வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டவிரோத பிரமிட் வர்த்தகத்தினூடாக ஏமாற்றப்பட்டுள்ள பலர், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மைத்திரியின் நியமனம் சட்டவிரோதமானது, ஒப்புக்கொண்டது துமிந்த திசாநாயக்க. கொடூரமாக அடித்துக் கொலை செய்யப்பட்ட முன்னாள் ராணுவ வீரர் தேரர் ஒருவர் கைது. இலங்கையில் தொழில்களை இழந்துள்ள ஒன்பது லட்சம் பேர், ஜி எல் பீரிஸ் தகவல். அறுபது வயதை கடந்த ஐம்பத்தி ஏழு பேர் நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கின்றனர், சம்பிக ரணவக்க தகவல். இலங்கையர்களை பணைய கைதிகளாக வைத்திருந்த பாகிஸ்தானியர்கள் விசாரணைகளில் வெளிவந்த தகவல். கடன் வழங்குனர்களுக்கு பணத்தை செலுத்த தவறிய இலங்கை அரசு முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. மின்சார சபைக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி விரைவில் வர்த்தமானி அறிவித்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் பாரியளவில் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட இரண்டு பேர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள கொழும்பு பிரதான நீதவான் பிரசன்ன அல்விஸ் தடை உத்தரவினை பிறப்பித்துள்ளார். ஆன்லைன் நிறுவனத்தினூடாக நாட்டு மக்களிடம் பல கோடி ரூபாய் பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் செயலாளர் ஆகியோரது வெளிநாட்டு பயணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிறுவனத்தினூடாக ஐம்பத்தி ஐந்து வங்கிக் கணக்குகளூடாக பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் பணிப்பாளரான இருபத்தைந்து வயதான புலனறுவையைச் சேர்ந்த இறந்த தில்ஷான் சமரவீர என்பவரும் நிறுவனத்தின் செயலாளரான மாத்தளையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான ஹென்சிகா செவ்வந்தி என்ற யுவதியும் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டவிரோத பிரமிட் வர்த்தகத்தினூடாக நாட்டின் பல பகுதிகளையும் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். நாட்டில் இவ்வாறான இணையவழி மோசடி சம்பவங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சட்டவிரோதமான முறையில் srilanka சுதந்திர கட்சியின் தலைமை பதவிக்கு நியமிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. srilanka சுதந்திர கட்சியின் அமைப்பாளரும் மைத்திரியின் நீண்டகால நெருங்கிய சகாவுமான துமிந்த திசாநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சியொன்றின் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தாம் உள்ளிட்ட கட்சியின் சில உறுப்பினர்களினால் தவறுதலாக மைத்திரி தலைமை பதவியில் அமர்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி கட்சியின் போசகராக நியமிக்கப்படவிருந்த நிலையில் தாம் உள்ளிட்ட சிலர் அவரை கட்சியின் தலைமை பதவிக்கு நியமித்ததாக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் வெளிநாட்டு அலுவலர்கள் சவால் விடுத்ததன் பின்னர் கட்சியின் யாப்பு குறித்து தெளிவு ஏற்பட்டது. இதேவேளை srilanka சுதந்திர கட்சியின் யாப்பினை ஜனநாயகமாக திருத்தி அமைக்கும் நோக்கில் புதிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக துமிந்த திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
கண்டி கட்டம்பே தியகடனா தோட்டை விகாரையில் ஒருவர் தாக்கப்பட்டு மரத்தில் கட்டப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விகாரையின் தலைவரான தேரர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் மெனிக்கின பிரதேசத்தைச் சேர்ந்த சமில சுதிர ரத்நாயக என்ற முன்னாள் ராணுவ வீரரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நேற்று முன்தினம் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஆலய வளாகத்தினுள் பிரவேசித்த போது ஆலயத்தில் இருந்த சிலர் அவரை தாக்கி கைகால்களை கட்டி மரத்தில் கட்டி வைத்துள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்த நபரை கொடூரமாக தாக்கி மரத்தில் கட்டி வைத்து போலீசாருக்கு அறிவிக்கவில்லையா மற்றும் அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனை அழைத்து செல்லப்பட்டாரா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி காரணமாக ஒன்பது லட்சம் பேர் தொழில்களை இழந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். வறுமை காரணமாக சுமார் ஐந்து லட்சம் சிறுவர்கள் சிறுமியர்கள் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். சிறுவர் மந்தபோசனை இருபத்தி ஏழு வீதம் வரையில் உயர்வடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய வங்கியின் அறிக்கையின் அடிப்படையில் நாட்டின் மொத்த சனத்தொகையில் ஐம்பத்தி ஏழு லட்சம் பேர் வறுமையில் வாடுவதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் எவ்வித கரிசனையும் காட்டவில்லை என அவர் வருத்தம் வெளியிட்டுள்ளார். அரசாங்க அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் நெருக்கடி நிலைமையை கிண்டல் செய்யும் வகையில் கருத்து வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் நிறுவவில்லை எனவும் செயற்கையாக உருவாக்கப்பட்டது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்துவது குறித்து ஜனாதிபதியோ அல்லது ஜனாதிபதி செயலகமோ கருத்து வெளியிட முடியாது என ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். தேர்தல் குறித்த அறிவிப்புகளை வெளியிடும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கே உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அறுபது வயது முதல் தொன்னூறு வயது வரையிலான வயதுகளையுடைய ஐம்பத்தி ஏழு பேர் நாடாளுமன்றில் அங்கம் வகிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பக்கரணவக்க தெரிவித்துள்ளார். எனினும் நாற்பது வயதிற்கும் குறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஆறு மட்டுமே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இளைஞர் யுவதிகள் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடக்கூடிய பின்னணியை உருவாக்குதல் காலத்தின் தேவை என அவர் தெரிவித்துள்ளார். வயது முதிர்ந்தவர்கள் இந்த சூழ்நிலையை இளையோருக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்ரமுல்ல பகுதியில் நடைபெற்ற இளைஞர் சந்திப்பு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய காலம் உருவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவமும் மிகவும் வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் காணப்படுவதாகவும் இதனையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் இலங்கையர்களை பணைய கைதிகளாக வைத்திருந்த பாகிஸ்தானியர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பிலான மோசடி இடம்பெற்றுள்ளதாக நேபாள போலீசார் தெரிவித்துள்ளனர். வேலைக்காக கனடா, ருமேனியா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து இலங்கை பிரஜைகள் நால்வரும் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். நேபாளத்தில் இலங்கையர்களை பணைய கைதிகளாக வைத்திருந்த பாகிஸ்தானியர்கள் நால்வரை கடந்த நான்காம் திகதி அந்த நாட்டு போலீசார் கைது செய்திருந்தனர். நேபாள போலீசாரின் காத்மாண்டு நகர குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாற்பத்தி இரண்டு வயதிற்கும் அறுபத்தி இரண்டு வயதிற்கும் இடைப்பட்ட நான்கு பாகிஸ்தானிய பிரஜைகள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இலங்கையர்கள் பாகிஸ்தான் பிரஜைகளால் தாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை மிரட்டலுக்கு உள்ளானதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. நாடு வங்குரோத்தடைந்து விட்டதாக அறிவித்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் முதல் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடன் வழங்குநர்களுக்கு இலங்கை செலுத்த தவறிவிட்டதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த விடயம் தொடர்பில் பதிவிட்டுள்ளார். மத்திய வங்கியின் தரவுகள் வெளிநாட்டு கையிருப்பு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பதை காட்டுகின்றன எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். மேலும் இதுவே யதார்த்தம். இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளதாக மத்திய வங்கியின் தரவுகள் காட்டுகின்றன. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் முதல் செலுத்தாத கடனின் தொகை ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த நிலையில் நாடு திவாலான பின்னர் உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடனாக பெற்றுள்ளது என கூறியுள்ளார். திருத்தப்பட்ட மின்சார சீர்திருத்த சட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இந்த ஒப்புதலை நேற்று அமைச்சரவை வழங்கியுள்ளது. தனது எக்ஸ் பக்கத்தில் இடப்பட்டுள்ள பதிவில் அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். இதற்கமைய திருத்தப்பட்ட மின்சார சீர்திருத்த சட்டம் மூலம் ஏப்ரல் இறுதி வாரத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு வர்த்தமானியில் வெளியிடப்படும் எனவும் அமைச்சர் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.